மார்கன்கிற திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி கதையின் ஒரு நாயகனாக நடிச்சிருக்காரு. கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படமாக உருவாகியுள்ள இந்த படத்தில் மற்றொரு முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகமாகியுள்ளார் நடிகர் அஜய் தீஷன். இவங்க மட்டும் இல்லாமல் சமுத்திரகனி, பிரஜிதா, தீப்ஷிதா, மகாநதி சங்கர், வினோத் சாகர் நிறையா பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். படத்தோட கதையை பொறுத்தவரையில் சென்னையில் ஒரு பெண்ணை மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசுகிறாங்க. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் உடல் முழுவதும் கருப்பு நிறமாக மாறிடுது. ஏற்கனவே மும்பையில் தனது மகளை இதே போல் கொலை செய்ததையும் தன்னையும் அதே போல் கொலை செய்ய முயற்சித்ததாலும் காவல் அதிகாரியாக விஜய் ஆண்டனி இந்த வழக்கை விசாரிக்க சென்னைக்கு வராரு. வந்த அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காவல்துறைக்கு அஜய் தீஷன் மீது சந்தேகம் வருது. அவர் தான் குற்றவாளிங்கிற நினைச்ச போது கதை வேறு கட்டத்திற்கு நகர்ந்துருது. அதன் பின்னரும் ஒரு பெண் அதே போலையும் மறுபடி கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்வது யார், அவருக்கு என்ன நோக்கம்ங்கிறது, இப்படி கொலை செய்யப்படுறதுனால என்னதான் மீதி கதைன்னு பார்க்கலாம். படத்தோட திரைக்கதையை பொறுத்தவரை முதல் பாதி இரண்டாம் பாதி என இரண்டிலும் ஒரு மீட்டரை மெயின்டைன் பண்ணதற்கு ப்ளஸ்ஸு. அதே போல் முதல் பாதி திரைக்கதையில் அஜய் தீஷனின் ஃப்ளாஷ்பேக்கில் கொண்டு சென்றது படத்திற்கு கொஞ்சம் தோய்வு தான். அதே போல் யுவாவின் ஒளிப்பதிவும் லியோ ஜான் படலின் படத்தொகுப்பும் பரபரப்பை கூட்ட முயற்சிக்குது. படத்தை எழுதி இயக்கியது மட்டுமில்லாமல் படத்தொகுப்பு லியோ ஜான் பால் தான் செஞ்சிருக்காரு. படத்தொகுப்பும் கவனிக்க தான் வைக்குது. விஜய் ஆண்டனியோட பின்னணி இசை பயத்தை பரபரப்பை கூட்டும் அளவுக்கு இல்லைனாலும் படத்துக்கு ஓரளவு சப்போர்ட் செஞ்சிருக்காரு. நடிப்பு மற்றும் மேக்கப்பில் இன்னும் கூடுதல் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். இது ரொம்ப நாளாகவே போயிட்டு இருந்திருக்கு. படத்தில் மைனஸ்ன்னு சொன்னோம்னா தேவையில்லாத சில காட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக அஜய் தீஷனோட மொபைல் ஃபோனை எதற்காக அவரது பயிற்சியாளர் திருடுகிறார் என்ற கேள்விக்கு படத்தில் பதில் இல்லாதது ஏமாற்றம்தான். ஃப்ளாஷ்பேக்கில் பயன்படுத்தப்பட்டுள்ள சிஜி காட்சிகளை இன்னும் தத்ரூபமாக கொண்டு முயற்சி செஞ்சிருக்கலாம். அதே போல் அஜய் தீஷன் தனது கற்பனையில் கொலை செய்ய நடந்த இடத்திற்கும் கொலையாளியை பின்தொடர்ந்து செல்வது பார்க்கும்போது இது டைம் டிராவல் படமாக இருக்குங்கிறதுக்கு சந்தேகமும் இருக்குது. அதுக்கு படத்திலேயே அறிவியல் பூர்வமாக விளக்கம் கொடுத்தது அருமையாக தான் இருந்துச்சு. படத்தோட கிளைமேக்ஸில் கொலையாளியின் நோக்கம் மட்டுமில்லாது முந்தைய கொலைகள் எல்லாவற்றையும் கனெக்ட் செய்ததற்கு இயக்குனர் தனி பாராட்டுகள். கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ரசிகர்களை திருப்தியுடனே சீட்டில் இருந்தது எழுந்து செல்லவும் வைக்குது. மக்கள் கவனம் பெற்றால் மார்கன் விஜய் ஆண்டனி திரை வாழ்க்கையில் நல்ல மார்க் வாங்கிய படமாக மாறும்.